Hello friends, welcome to Rngnagai. இப்போ வந்து திருவிழா ஒரு வாரமாக எங்கள் ஊரில் நடந்துகிட்டு இருந்தது. வீடியோலாம் போட்டிருப்பேன். சாமி ஊர்வலம் போகிறது, இது பண்ணுறது, இது திருவிழா கடையும் காமிச்சிருப்பேன். இன்றைக்கி இந்த திருவிழா கடைக்கு போய் கொஞ்சம் இந்த வளையல், மணி இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தேன். அதுதான் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இது கண்ணாடி வளையல், கிளாஸ் வளையல். இது இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன பிள்ளைங்க போடுறது பிளாஸ்டிக் வளையல். இதுவும் இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹேர் பேண்டு. இது ஒன்று ஒன்று பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வாங்கினேன். இது வந்து செட்டு வளையல் ஃப்ரெண்ட்ஸ், மெட்டல் மாதிரி இருக்கும் செட்டு வளையல். இது நூற்றி இருபது ரூபா. இருபது ரூபா குறைச்சி நூறுரூபான்னு வாங்கினோம். அது நல்லாயிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் போட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்புறம் இந்த மணி ஒன்று வாங்கினேன். இது வந்து முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது அப்புறம் இது ஹேர் கிளிப்பு பத்து ரூபா. இது ஹேர் பின் பத்து ரூபா. இது எல்லாமும் பத்து ரூபா தான். அப்புறம் இது மை டப்பா. இது கீ செயின் ஒன்று அழகாக இருந்தது. குதிரை பொம்மை வச்சு அழகாக இருந்ததுன்னு இது ஒரு சும்மா ஒரு கீ செயின் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, இது ஏதாவது சின்ன பிள்ளைங்க வந்ததுன்னா அதுங்களுக்கு அப்படியே ஏதாவது ஒன்று ஒன்று கொடுக்கலான்னு இந்த சின்ன பிள்ளைங்க இதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஹேர் பின், இந்த மணி, இந்த இதுக்கும் யாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்கலாம். இந்த தோடும் பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுங்காட்டி மழை வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே வாங்க முடியல. அதோடு அப்படியே திரும்பியாச்சு. அடுத்த வாரம் தான் போகணும் இனிமேல். நாலு வாரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இந்த திருவிழா கடைகள். நாலு வாரமும் காவடி இந்த இதெல்லாமும் இருக்கும் கோயிலில். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.